ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to PKM Lakshmi channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலான்னாக்கா, நம்ம கார்டன் வந்து ரொம்பவே எம்டியாக இருந்தது. நான் 3 மாதம் கழித்து வந்து கார்டன்லாம் பார்த்தாக்க ரொம்ப காஞ்சி முக்காவாசி, அதாவது 80% பிளான்ட் எல்லாமே போயிடுச்சு. இப்போ புதுசாக வந்து க்ரோ பேக் எல்லாமே வாங்கிட்டு இப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். க்ரோ பேக் மட்டுமே பார்த்தீங்கன்னா 70 க்ரோ பேக்கு நேற்று வரைக்கும் ஆர்டர் போட்டிருக்கேன். அது என்னது 70 க்ரோ பேக்கா அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா நான் வந்து முன்னாடி வச்சுருந்தது வந்து பார்த்திங்கன்னா 450 500 தொட்டி வச்சுருந்தேன். தண்ணி மட்டுமே பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 2-3 ஹவர்ஸ் கூட ஆகும். தண்ணி விடுறதுக்கே எனக்கு 3 ஹவர்ஸ் 2 ஹவர்ஸ் ஆகும். அவ்வளோ செடி வச்சுருந்தேன். இப்போ கொஞ்சம் கம்மியாகிடுச்சு. அது ரொம்பவே கவலையாக இருந்தது. சரி ஓகே, இதை வந்து இனிமேல ப்ராப்பராக வந்து கவனித்து சூப்பராக நம்ம மாடி தோட்டத்தை பழைய நிலைமைக்கு கொண்டு வரணும்னு இப்போலேருந்து அப்படியே கொஞ்சம் தீவிரமாக வந்து தீயாக வேலை செய்யணும் குமாருங்கிற மாதிரி தீயாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன். இப்போ என்னென்ன விதைகள்லாம் போட்டிருக்கேன் இன்றைக்கி வரைக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். அப்புறம் இங்கே பாருங்கள், இந்த லைனாக வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இப்படி தான் வைக்கணும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 லைன் அதுக்கு மட்டும் தண்ணி விடுற மாதிரி பார்த்துக்கணும். அப்புறம் இந்த பக்கம் 2 லைன், அப்போ தான் வந்து நம்ம பைப்பை எடுத்துகிட்டு டியூப்பை எடுத்துகிட்டு வந்தாலுமே இந்த பக்கம் 2 தொட்டிக்கும் இந்த பக்கம் 2 தொட்டிக்கும் விட முடியும். நமக்கு இடம் நிறையா இருக்குது, சுற்றி வந்து இடம் நிறையா இருக்குது. இனிமே வந்து செடிகள் தான் எந்தெந்த இடத்துல எந்தெந்த லைனில் வைக்கணுன்ட்டு ஆர்டராக வைக்கணும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா தொட்டியெல்லாம் கொஞ்சம் சரிஞ்சு கிரிஞ்சுமா இருக்குது. ஒரு 4 மந்த்தாகவே இப்படி தான் இருக்குது. இதுக்கு மேலே தான் வந்து ஒரு ஆள் வச்சு நம்ம அந்த விதை போடுறது, மண் கலவை பண்ணுறது இதெல்லாம் நான் பண்ணிவிடுவேன். இந்த தூக்குறது அந்த வெயிட்டெல்லாம் என்னால் தூக்க முடியாதுங்கிறதுனால இங்கே வேலை செய்கிறவங்கள ஒரு 10 நாளைக்கு ஒரு வாட்டியாவது சர்வெண்ட்டை நான் கூப்பிட்டு தான் வந்து ஹெல்ப்புக்கு வச்சுக்குவேன். ஏன் கேட்டிங்கனாக்கா கொஞ்சம் நகட்டுறது கூட்டுறது இதெல்லாம் கொஞ்சம் கண்டிப்பாக நம்ம மாடி தோட்டம் பெருசாக வைக்கிறோம் அப்படின்னா ஒரு ஆள் நமக்கு ஹெல்ப்புக்கு இருக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து இந்த மாதிரி மாதத்துக்கு ஒரு 2 வாட்டி ஆள் கூப்பிட்டு மாடியை எப்போவுமே நான் க்ளீனாக வச்சுக்குவேன். எதனாலன்னா நான் வந்து மேலே தண்ணி லீக்கேஜ் ஆகக்கூடாது, எனக்கு சீலிங் வீணாகக்கூடாது, அதே நேரம் மாடி தோட்டமும் எனக்கு வைக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் என்னெல்லாம் விதை போட்டிருக்கேன்னா காலிஃப்ளவர் போட்டிருக்கேன், அதுக்கப்புறம் வந்து முட்டைக்கோஸ் போட்டிருக்கேன், தக்காளி எல்லாம் இதில் தான் விதைச்சி விட்ருக்கேன். தக்காளி, அப்புறம் வந்து கொத்தவரங்காய், அப்புறம் முள்ளங்கியில் பார்த்திங்கன்னா சிகப்பு முள்ளங்கியும் போட்டிருக்கேன், வெள்ளை முள்ளங்கி போட்டிருக்கேன். அப்புறம் வந்து ஒரு சிஸ்டர் வந்து உமா சிஸ்டர்னு மதுரையிலேருந்து எனக்கு டர்னிப்புன்னு அனுப்பி கொடுத்தாங்க. அதையுமே நான் வந்து போட்டேன் இந்த பக்கத்தில் லெஃப்டில், அது வரவே கிடையாது. அதுக்கப்புறம் வந்து காலிஃப்ளவருமே போட்டேன், அது வரல. அதுக்கப்புறம் என்கிட்ட இருக்கிற முள்ளங்கி விதைகளை போட்டு விட்டேன். அப்போ அது கொஞ்சம் இப்போ தான் வந்து பாருங்கள் அப்படி நல்லா துளிர் எடுத்து வர ஆரம்பிச்சிருக்கு.
ஏன்னா நான் அவங்க கொடுக்கும்போதே வந்து நான் உடனே போட்டிருக்கணுமோ என்னமோ. ஏன்னா விதைகள் எப்போவுமே பார்த்திங்கன்னா ஒரு 4 மாதம் 5 மாதம் வரைக்குமே தாக்கு பிடிக்கும். அதுக்கு மேலே முளைப்பு திறன் கம்மியாயிடும். இந்த விதைகள்லாம் பார்த்திங்கனாக்கா அந்த சிஸ்டரு உமா சிஸ்டர் வந்து மதுரையிலேருந்து அவங்க கொடுத்த கேரட்டு போட்டு வச்சுருக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா சொரக்காய் முளைக்க வச்சு நடுவில் வச்சேன், அது காஞ்சே போயிடுச்சு. இப்போ இதெல்லாம் நேற்று போட்ட விதைகள், அது இனிமேல் தான் வரும். சொல்லியிருக்கேன் இல்லையா, முட்டைக்கோஸு, காலிஃப்ளவர் இதெல்லாம் போட்டிருக்கேன். கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் ஒரு 4 நாள் வெயிட் பண்ணி பார்ப்போம். வரலன்னா அதுக்கப்புறம் அதுலேருந்து அந்த தொட்டியில் வேறு ஏதாவது விதைகளை போடலான்னு. இப்போ பச்சை மிளகாவும் பார்த்திங்கன்னா ஓரளவு நல்லா பிஞ்சு பிடிக்குது. இதுக்கான உரங்கள் இல்லை பார்த்திங்களா. நான் 3 மாதம் ஊரில் இல்லாததுனால வெறும் தண்ணி மட்டும்தான். அதுக்கு முன்னாடியே நான் ஊருக்கு போகிறதுக்கு ஒரு 2 மாதம் முன்னாடியே பார்த்திங்கன்னா எந்த பெருசாக உரமே போடலை, தண்ணி மட்டும்தான் விட்டுக்கிட்டு இருந்தேன். எதனால பாப்பா ஸ்கூல் லீவுக்கு எப்படியும் 2.5 மாதம் 3 மாதம் அங்கே போகிற மாதிரி இருக்கும். வந்ததுக்கப்புறமேட்டு உரம் போட்டுக்கலாங்கிற ஒரு காரணத்துக்காக நான் வந்து உரம் போடலை. அதுக்கப்புறம் நான் ஊருக்கு லீவுக்கு போயிட்டு ஒரு 2.5 மாதம் அங்கே இருக்கும் போதும் பார்த்திங்கன்னா இங்கே உரங்கள் எதுவும் போடாமல் தண்ணி மட்டும் விட்டுட்டு வந்திருக்காங்க. அதனால தான் வந்து செடிகள் எல்லாமே வந்து ரொம்ப அங்கே பாருங்கள் காஞ்சி ஒவ்வொரு சில இலைகள் மட்டும் இருக்கும், பூக்கள் வந்து கம்மியாக இருக்குது. இதான் ரீசன். காஞ்சி போனதுக்கு மெயின் காரணம் ப்ராப்பராக கவனிப்பே கிடையாது. அப்புறம் பார்த்திங்கன்னா சுண்டைக்காய்லாம் அதுலேயே பழுத்து ஒரு சில சுண்டைக்காய் நல்லா இருந்தது, ஒரு சில சுண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழுத்து போயிருந்தது. இப்போ இந்த மாதிரி பழமாக போட்டோம்னா உடனே முளைப்பு திறன் 100% இருக்குது, நான் பார்த்துருக்கேன். இப்போ இந்த பழத்தை பிழிஞ்சு விட்டோன்னா கண்டிப்பாக ஒரு 10 செடியாவது நமக்கு முளைச்சி வந்துடுது ஒரே பழத்தில். அந்தளவு வந்து இந்த முளைப்பு திறன் அதிகமாக இருக்குது. அதனால் சரி ஓகே, இதை பறித்து வச்சிட்டோம்னாக்கா நம்ம கேட்குற நண்பர்களுக்கு நம்ம பகிர்ந்து கொடுக்கலாம் அப்படின்னு அதையுமே பறித்து வச்சுருக்கேன். அப்புறம் விதைகள் நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறாங்க, சிஸ்டர் எல்லாருக்கும் கொடுக்க வேண்டியதானே, எல்லாருக்கும் கொடுக்க வேண்டியதானே, அது என்ன வந்து உங்கள் யூடியூப் சேனல் வந்து தொடர்ந்து பார்த்தா மட்டும்தான் கொடுப்பீங்களான்னு எல்லாருமே கேட்குறீங்க. தயவு செஞ்சு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, என்கிட்ட அந்தளவு விதைகள் கண்டிப்பாக வந்து அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் தான் எனக்கு கிடைக்கும். யாராவது அனுப்பி கொடுக்குற விதைகள், நம்ம தோட்டத்துலேருந்து எடுக்கிற விதைகள், எனக்கு வந்து இன்னொரு தோட்டம் இருக்குது, அங்கேயுமே எடுக்கிற விதைகள், இந்த மாதிரி எடுக்கிற விதைகளை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
கொடி சைட்லேருந்து தோட்டம் இது இது தோட்டம்.
அப்போ எந்த அளவு விதைகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க.
அப்படி
அப்புறம் நம்ம தோட்டத்தை பார்க்குறதுக்கு நண்பர்கள் வந்திருந்தாங்க. அவங்கள வந்து மாடி தோட்டம் கூட்டிகிட்டு போய் காமிச்சேன்.
இது எங்க தோட்டம் தான். நீங்க பகல்ல வந்திருந்தா நல்லா தெரிஞ்சிருக்கும்.
இவங்க யாருன்னு கேட்டாக்கா உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க தான். இவங்க பரிச்சயமானவங்க. இவங்க முகம் வந்து எல்லாருக்கும் பரிச்சயமானவங்க.
கொஞ்சம் வெளிச்சமா வந்தாக்க வாடாமல்லி வெள்ளை கலரு, வெள்ளை பிங்க்கு, லைட் pink, red இல்ல, ரெட் இருக்கு.
மாதத்துக்கு 10 பேட்டி கொடுப்பாங்க. Sun TV, Vijay TV, அதுக்கப்புறம் நிறைய யூடியூப் சேனலு, அந்த மாதிரிலாம் நிறைய வந்து பேட்டி எடுத்திருக்காங்க.
ஆனா வர மாட்டேங்குது. இல்ல ரெட்டு வந்துட்டு தான் இருந்தது சிஸ்டர், அது காஞ்சு போயிடுச்சு.
நிறைய அவார்டு வாங்கியிருக்காங்க. யாருன்னு கேட்டிங்கன்னா நீலா கிருஷ்ணன்ட்டு ஒரு சிஸ்டரு.
ஊருக்கு போயிருந்தேன்.
உங்களுக்கு நீலா கிருஷ்ணன் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில்
எடுத்துக்கோங்க, உங்ககிட்ட இல்லாத பிளான்ட் இருக்கா?
தேடுனீங்கனாவே இவங்களோட ஃபேஸ் வரும்.
என்கிட்ட ஆமா
அந்த சிஸ்டர் தான் நம்மளோட மாடி தோட்டத்தை பார்க்க வந்தாங்க. அவங்க வரும்போது பார்த்திங்கன்னா கீழே க்ரோ பேக்கெல்லாம் இல்லாமல் எம்டியாக தான் இருந்தது, காலியாக தான் இருந்தது.
இருக்கு பாருங்க, இலை பாருங்க. இதுல வாடாமல்லி ஆம்,
இவங்க வந்தது மொதல் நாள் தான் வந்திருந்தாங்க.
ஆமா இருக்கு, எல்லாம் கலந்து இருக்கு.
நான் மறுநாள் தான் வந்து க்ரோ பேக்கெல்லாம் வச்சுட்டு விதைகள்லாம் போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன்.
இது செடி அவரை.
1, 2 க்ரோ பேக்கில் மட்டும் விதைகள் போட்டு அதை செட் பண்ணாமல் வச்சுருந்தேன்.
இதெல்லாமே கூட காரக்குழம்புல போடுங்க. ஆமா, அப்படித்தான் கசப்பா இருக்கும். ஆமா, ஆனா சாப்பிடுறது நல்லா இருக்கும்.
எனக்கு அது அவங்க வரும்போது கொஞ்சம் பாதி செடி மட்டும்தான் இருந்தது.
வயிற்று பூச்சிக்கும் நல்லது.
அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஐயோ, நம்ம மாடி தோட்டத்தை பெருசாக டெவலப்பே பண்ணலை, அவங்க ஒரு மாடி தோட்டம் வச்சுருக்கோம் பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வத்தில் வந்திருக்காங்களே அப்படிங்கும்போது ரொம்ப சங்கட்டமாக இருந்தது.
இம்யூனிட்டி அதிகமாகும். வெண்டைக்காய் இருக்கே, பரவாயில்ல. 3 மாசம் கழிச்சு இது இல்லைனாலும் வெண்டைக்காய். ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணி ஊத்திருப்பாங்க. 2 நாளைக்கு ஒரு வாட்டி தான் தண்ணி ஊத்துனாங்க. போதும் போதும்.
அப்புறம் சொன்னாங்க, எனக்கு வந்து இப்படிலாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க.
இதெல்லாமே.
அப்புறம் அவங்களுமே வந்து உங்களுக்கு என்னென்ன விதைகள் வேணும், என்னென்ன செடிகள் வேணும்னு சொல்லிட்டு கேட்டுட்டு போயிருக்காங்க. என்ன ஹெல்ப்னாலும் கேளுங்க, நான் உங்களுக்கு தயங்காமல் செய்கிறதுக்கு காத்துட்ருக்கிறேன். என்ன செடிகள் வேணுனாலும் நீங்கள் தாராளமாக வாங்கி என்கிட்ட வாங்கிக்கோங்க, எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்லி 2-3 நாளாக கூப்பிட்டுட்டு தான் இருக்கிறாங்க. என்னால் போகிறதுக்கான சூழ்நிலையே இல்லை. பாப்பா ஸ்கூலுக்கு போகிறாங்க. வர்றதுக்கே பார்த்திங்கன்னா 4:30 5 o'clock ஆகிடுது. அதுக்கு மேலே வந்து கிளம்பி போகிறதுங்கிறது கஷ்டம். அதனால் சரி போகலாம் போகலான்னு சொல்லிட்டு இப்படியே தான் போயிட்டு இருக்குது. ஒரு நாள் அவங்க தோட்டத்தையும் வந்து நம்ம சேனலில் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் விதைகள் கொடுக்க தான் ஆசை. கண்டிப்பாக எல்லாருக்குமே விதைகள் கொடுப்பேன். வெயிட் பண்ணுங்கள். கட்டிங்ஸ் நிறைய பேர் கேட்குறீங்க, எல்லாருமே வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா கட்டிங்ஸும் விதையும் மாற்றி மாற்றி வந்து என்னால் ஒரே டைமில் அனுப்ப முடியாது. ரொம்ப எனக்கு சிரமமான வேலையாக இருக்குது. ஏன்னா இது ஒரு டைம் பாஸ் தான். சும்மாவும் எங்கள் வீட்டுக்கார போய் நான் டார்ச்சர் பண்ண முடியாது. ஏன்னா கொரியர் எனக்கு அனுப்ப தெரியாது, அவர் தான் அனுப்பி விடுவார். அவரும் ஒரு பொசிஷனில் ஒரு பெரிய ஆஃபீஸருங்கும்போது அவருக்கு 1008 வேலைகள் இருக்கும். நான் வந்து எப்போமாவது விதைகள் போஸ்ட் பண்ணுங்க போஸ்ட் பண்ணுங்கன்னா பண்ணிவிடுவாங்க. அடிக்கடி வந்து அது மாதிரி நான் அவரை போட்டு தொல்லை பண்ணக்கூடாதுங்கிறதுனால நான் பெருசாக வந்து யாருக்கும் கொடுக்குறேன்னு வாக்குறுதி கொடுக்க மாட்டேன். அப்படி வாக்குறுதி கொடுத்தேன்னா அந்த டைமில் நான் கண்டிப்பாக அனுப்பி தான் ஆகணுங்கிற மாதிரி தான். இப்போ விதைகள் வந்து நான் எதனாலன்னாக்கா நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக வந்து மாதத்துக்கு ஒரு நாளோ 2 நாளோ வந்து நம்ம யூடியூப்பை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு விதைகள் ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்காக தான் நான் கண்டிப்பாக வந்து விதைகள் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஏன்னா நான் சொன்ன மாதிரி வந்து நடந்துக்கணும். அதுக்காகவே நம்ம தொடர்ச்சியாக நம்ம சேனலை பார்க்குறவங்களும் இருக்காங்க, விதைகள் ஷேர் பண்ணுவாங்க அப்படின்னு. இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிஸ்டர் மட்டும் நான் மிஸ் பண்ணிட்டேன். அவங்க என்ன சிஸ்டர் என் நேம் வரலையா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் உள்ளே போய் செக் பண்ணி பார்க்கும்போது ஐயோ அவங்க நேமை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்களுமே ரெகுலராக நம்மளோட சேனலை பார்த்துட்ருக்காங்க. புதுசாக வர நண்பர்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக சொன்ன மாதிரி ரெகுலராக நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு 100% வந்து விதைகள் ஃப்ரீயாக கிடைக்கும். பெரண்டை செடி இந்த மாதிரிலாம் வந்து கீழேருந்து மேலே வந்ததுன்னா 100% வந்து கண்டிப்பாக பாம்பு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதனாலேயே தான் நான் மெயினாக வந்து மேலே உடச்சி விட்டுட்ருக்கிறேன். அப்புறம் நான் வந்தாங்க இல்லையா நீலா கிருஷ்ணன் சிஸ்டர், இந்த பெரண்டை செடியெல்லாம் கீழேயும் மாடியிலையும் பார்த்து வீடை சுற்றி பெரண்டை செடியாக இருக்குது, நீங்கள் ஏன் இதை ஒரு பிஸ்னஸாக பண்ண வேண்டியதானேன்னு நிறைய பேர் கேட்டுட்டாங்க.
நம்மளோட குரூப்பில் ஒரு சில சிஸ்டருமே அதை தான் சொன்னாங்க. சிஸ்டர், பிரண்டை வந்து பவுடராக நீங்கள் பண்ணிவிட்டு காய வச்சு அந்த தோல் மேலே இருக்க தோலை எடுத்து காய வச்சு கிரைண்ட் பண்ணி நீங்கள் அதை ஒரு பவுடராக சேல் பண்ணுங்கள். அப்படி பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நான் கூட வாங்கிக்குவேன்னு சொன்னாங்க. கண்டிப்பாக எனக்கு வீட்டில் இருக்கிற வேலையே என்னால் செய்ய முடியல, இதில் இது வேறையா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் அவங்க சொல்கிறது 100% கரெக்டு. இந்த மாதிரி பாருங்கள், நிறைய பிரண்டை இந்த மாதிரி கீழேயும் மேலேயும் நிறையா இருக்குது. சைட்லேயும் எங்கள் தோட்டத்தை சுற்றியுமே பிரண்டை செடி, இலை பிரண்டையும் இருக்குது, பட்டை பிரண்டை உருட்டு பிரண்டைன்னு இருக்கும்போது என்னால் இது ஒரு யோசிக்க வேண்டிய விஷயந்தான். சும்மா வீட்டில் இருக்கிறதுக்கு யூடியூப் சேனல் போடுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணலாமான்னு தான் திங்க் பண்ணி வச்சுருக்கேன். அப்படி பண்ணலாமா, பண்ணுனா வந்து சக்ஸஸ் ஆகுமான்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய் நண்பர்களே.